25 வருஷம்னா 2001லேருந்து இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு tea coffee vending machine company தான் Dawn Tea. This is coffee tea vending machines. இந்த மிஷின்ஸில் ரெண்டு டைப் இருக்குது. 4 cup vending machine, 2 cup vending machine. ஒரு மளிகை கடை வச்சிருக்கீங்க, எனக்கு டெய்லி வந்து 100, 200, 500 ரூபா லாபம் கிடைக்குது, எக்ஸ்ட்ராவாக ஒரு 1000 ரூபா கிடைச்சா சந்தோஷம் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, ஒரு பேக்கெட், இப்போ இது ஒரு பேக்கெட் வாங்கிட்டீங்க அப்படின்னா 70 to 80 cups நீங்கள் வந்து தாராளமாக சேல் பண்ணலாம். டீ மிக்ஸ் இருக்குது, கார்டமன் ஃப்ளேவரில் இருக்குது. இந்த கார்டமன் ஃப்ளேவரில் எந்த ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸுமே இல்லாமல் எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான். நம்ம ஒரிஜினல் ஏலக்காவை எடுத்து காய வச்சு அதை பவுடர் ஆக்கி தான் நம்ம போட்டிருக்கோம். இது வெளியே இருந்து வாங்குறீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நமக்கு அதுக்குன்னே தனி ஃபேக்ட்ரி இருக்குது. அந்த ஃபேக்ட்ரியில் வந்து இதை காய வச்சு அரைச்சி பவுடர் ஆக்கி தான் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். இந்த மிஷினை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னா 0% மெயின்டெனன்ஸுங்க. மெயின்டெனன்ஸ் ரொம்பவே கம்மி. இதுக்கு ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நியர்லி ஒரு நாளைக்கு 2000 ரூபா நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு மாதத்துலேயே அந்த காசை நீங்கள் எடுத்துடலாம். ஹாய் ஆல், இன்னைக்கு நம்ம டான்டியை பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். என்ன டான்டி அப்படின்னா 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு பிராண்டுங்க. 25 வருஷம்னா 2001லேருந்து இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு tea coffee vending machine company தான் டான்டி. தமிழ்நாடு, இந்தியா மட்டும் கிடையாதுங்க, வேர்ல்டு வைடு வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணி இவங்க வந்து குவாலிட்டியில் வந்து நாங்கள் ட்ரஸ்டடான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில், இந்தியாவில் வந்து நம்ம வந்து ஒரு ஃபுட் ப்ராடக்ட் வந்து கொண்டு போனோம் அப்படின்னா FSSAI certificate வேணும். அதுவும் வந்து நம்ம டான்டி வாங்கி வச்சிருக்கோம். அது மட்டுமே இல்லாமல் நம்ம வந்து டான்டியை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறப்போ எல்லா கண்ட்ரீஸுமே எக்ஸ்போர்ட் பண்ணுறப்போ அவங்களோட குவாலிட்டி செக்கிங்லாம் முடிஞ்சு லைசன்ஸ் கொடுத்தா மட்டும் தான் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி எல்லா கண்ட்ரீஸோட குவாலிட்டி செக்லையுமே நம்ம வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லி வாங்கி வச்சிருக்கோம். இன்னும் அடிஷ்னலாக சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணாலுமே லோக்கலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு கேட்டகரி வச்சிருப்பாங்க, எக்ஸ்போர்ட்டுக்குன்னு சொல்லி தனி கேட்டகரி வச்சிருப்பாங்க. நம்ம டான்டியை பொறுத்த வரைக்கும் லோக்கலாக இருந்தாலும் சரி, எக்ஸ்போர்ட்டாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ஒரே கைண்ட் ஆஃப் ப்ராடக்ட் தான். அதில் எந்த சேஞ்சஸுமே கிடையாது. சாரி, டான்டியை பற்றியே சொல்லியிருக்கேன். டான்டினா என்ன? இதுதாங்க Dawn Tea. This is coffee tea vending machines. இந்த மிஷின்ஸில் ரெண்டு டைப் இருக்குது. 4 cup vending machine, 2 cup vending machine. 4 கப்னா 4 cup at a டைமில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. 4 வெரைட்டிஸ் ஆஃப் டீ, அதுதான் 4 கப் வெண்டிங் மிஷின். 2 கப்னா 2 வெரைட்டிஸ் ஆஃப் டீ வந்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் டெமோ காமிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கேன்னா 4 கப் வெண்டிங் மிஷின். இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் சொல்லி அவங்களோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட்ல வந்துட்டு ஹெல்த் மிக்ஸ் இருக்கு, செகண்ட்ல பாதாம் மில்க் இருக்கு, தேர்ட்ல லெமன் டீ, ஃபோர்த்ல கிரீன் டீ.
இது ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி எனக்கு வேணும்னு சொன்னனால நம்ம வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். செகண்ட், இது வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனிக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். 2 வெரைட்டிஸ் ஆஃப் டீ வச்சிருக்கோம். ஒன்று டீ, இன்னொன்று காஃபி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 150 பேர் டீ குடிக்கணும்னு சொல்லி நம்மள்ட்ட ரெக்குயர்மெண்ட் வச்சிருந்தாங்க. அந்த IT company பார்த்தீங்கன்னா ஒரு 150 ப்ளஸ் இருக்காங்க. ஸோ ஒரு 150 மெம்பர்ஸ் குடிக்கிற மாதிரி கெப்பாசிட்டி இருக்கிற மிஷின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெல்த்தாக இருக்கணும்னால இந்த மாதிரி மாற்றி வச்சிருக்கோம். இவங்கள்ட்ட இது மட்டும் தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா டீல மட்டுமே ஹியூஜ் வெரைட்டி வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மசாலா டீ இருக்கு, ஜிஞ்சர் டீ இருக்கு, லெமன் டீ இருக்கு, கிரீன் டீயும் இருக்கு. காஃபில நார்மல் காஃபி ஒன்று இருக்கு, கேப்புச்சினோ இருக்கு. அது போக அடிஷ்னலாக டார்க் சாக்லேட்னு ஒரு ஃபிளேவர் வச்சிருக்காங்க. அது போக ஹெல்த் ட்ரிங்க் இருக்கு, பாதாம் மில்க் இருக்கு. சரி, இது எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியலா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% கிடையாதுங்க. எல்லாமே நேச்சுரலாக இவங்களே அதை வந்து அரைச்சி தயார்படுத்தி பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இவங்கள்ட்ட இருக்கிற ப்ராடக்ட் நான் காமிச்சு அதில் எப்படி எப்படி பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம டான்டியில் பார்த்தீங்க அப்படின்னா டீ மிக்ஸ் இருக்குது, கார்டமன் ஃப்ளேவரில் இருக்குது. இந்த கார்டமன் ஃப்ளேவரில் எந்த ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸுமே இல்லாமல் எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான். நம்ம ஒரிஜினல் ஏலக்காவை எடுத்து காய வச்சு அதை பவுடர் ஆக்கி தான் நம்ம போட்டிருக்கோம். இதுவும் வெளியேருந்து வாங்குறீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நமக்கு அதுக்குன்னே தனி ஃபேக்ட்ரி இருக்குது. அந்த ஃபேக்ட்ரியில் வந்து இதை காய வச்சு அரைச்சி பவுடர் ஆக்கி தான் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். அதே மாதிரி லெமன் டீ, லெமன் டீலையுமே வந்துட்டு ஒரிஜினல் லெமனோட எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுவும் எந்த ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸுமே எதுவுமே ஆட் பண்ணவே கிடையாது. நெக்ஸ்ட் பாதாம் மிக்ஸ். பாதாம் மிக்ஸ் இப்போ நீங்கள் வெளியவே போனாலும் ஒரு கிளாஸ் வாங்கி குடித்தாலுமே அதில் வந்து பவுட்ரு ஆர்டிஃபிஷியலாக தான் ஆட் பண்ணுவாங்க. ஆனால் நம்மள்கிட்ட ஒரிஜினல் பாதாமை காய வச்சு அதை பவுட்ரு ஆக்கி இதை வந்து நம்ம வந்து மேட் பண்ணியிருக்கோம். இது மாதிரி தான் நம்மள்ட்ட இருக்கிற எல்லா வெரைட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் நேச்சுரல் தாங்க, ஆர்டிஃபிஷியல் எதுவுமே ஆட் பண்ணவே கிடையாது. அதே மாதிரி ஃப்ளேவர்ஸ் அப்படிங்கிறதுக்கும் இன்க்ரீடியன்ஸ்க்கும் வித்தியாசம் இருக்குது. ஃப்ளேவர்ஸுங்கிறது நிறைய ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் ஆட் பண்ணலாம், டேஸ்ட்டுக்காக நிறைய ஆட் பண்ணுவாங்க. நம்மள்ட்ட நீங்கள் குடிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் ஃப்ளேவர். நீங்கள் அதை குடிக்கும்போதே அதை உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி நம்மள்ட்ட இருக்கிற எல்லா ஹியூஜ் வெரைட்டி வந்துட்டு எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான். இப்போது இந்த மிஷினை நான் எப்படி பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், இந்த மிஷினை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னா 0% மெயின்டெனன்ஸுங்க. மெயின்டெனன்ஸ் ரொம்பவே கம்மி. இதுக்கு நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்க, மாதத்துக்கு ஒருக்க ஒரு 1000 2000 சர்வீஸ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதில் வந்து ஃபால்ட் ஆகுறதே ரொம்பவே சிரமமான விஷயம். அப்படியே சப்போஸ் ஃபால்ட் ஆனாலுமே நீங்கள் நம்ம சர்வீஸ் சென்டருக்கு கால் பண்ணிங்கன்னா டெலிஃபோன் மூலியமாகவே இதை வந்து ஈஸியாக சர்வீஸ் பண்ணிடலாம். அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, இந்த சாவியை வச்சு ஓப்பன் பண்ணுங்கள், உள்ளே போங்க, என்ன ஃபால்ட்டுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும். நீங்கள் உள்ளே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருக்கிறதே நாலே நாலு கண்டெய்னர் தான். இதை வந்து உங்களுக்கு ஈஸியாக சர்வீஸ் பண்ணிக்க முடியும். நீங்களே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். க்ளீன் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸிங்க. ஒன்றும் தூக்க வேணாம், ஒரு ரிஸ்க் எடுக்க வேணாம். நான் பாருங்கள், எந்த ஒரு ஸ்ட்ரென்த்துமே நான் யூஸ் பண்ணல. ஜஸ்ட் இந்த ட்ரேவை எடுக்கிறீங்க, இதை வந்து ரிமூவ் பண்ணுறீங்க, வாஷ் பண்ணுறீங்க, மறுபடியும் போட்டுட்டு நீங்கள் எதுவுமே வேணாம். ஒரு லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி, எந்த ரிஸ்க்குமே எடுக்க வேணாம். அழகாக இதை உள்ளே செட் பண்ணி கொடுத்துடலாம். அவ்வளோ வேலை முடிஞ்சு. மேக்ஸிமம் இது அழுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா டீ வேஸ்டேஜுங்கிறது கம்ப்ளைண்ட்டே வராது. இப்போ ஒரு மேன்மேட் டீ போடுறாங்க அப்படின்னா அதில் நிறைய வேஸ்டேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கீழே சிந்துறது. ஆனால் நம்மளோட டான் டீ காஃபி வெண்டிங் மிஷினில் பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி தான் இது எல்லாமே ஒரு பேக்கெட், இப்போ இது ஒரு பேக்கெட் வாங்கிட்டீங்க அப்படின்னா 70 to 80 cups நீங்கள் வந்து தாராளமாக சேல் பண்ணலாம். ஒரு கப்ஸ் நீங்கள் அது என்ன ரேட்டு கொடுக்குறீங்களோ அது நீங்கள் வந்து என்ன கப்ஸ் அளவு கொடுக்குறீங்க. இப்போ 60 mlனா 60 ml அதுக்குண்டான ப்ரோக்ராம் இங்கே செட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாப் பட்டன் இருக்கா, இந்த ஸ்டாப் பட்டனை அமுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ப்ரோக்ராம் வரும், ப்ரோக்ராம் மோடு வரும். இந்த ப்ரோக்ராம் மோடில் தான் வந்து நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எல்லா ப்ரோக்ராமையும் நம்ம இங்கே செட் பண்ணலாம். இது எல்லாமே ஆப்ஷன் இருக்குது. இதுக்கு நம்மளோட சர்வீஸ் ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் அப்போ எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லி கொடுத்துருவார். அது போக உங்களுக்கு டவுட் இருந்தால் அவர் நம்பர் கொடுத்துட்டு போயிடுவார். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிடுவார். அதையும் மீறி ஃபோனில் சரியே பண்ண முடியாத விஷயமா இருந்தால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளோட சர்வீஸ் பர்சன் வந்து உங்களை ரீச் பண்ணி அந்த ப்ராப்ளமை சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவாரு. இதோட ரேட், இவ்வளோ பெனிஃபிட் இருக்கிற நம்மளோட இந்த டாண்டியோட வெண்டிங் மிஷின் என்ன ரேட் வரும்? 2 கப் வெண்டிங் மிஷின் வெறும் 17,000 ரூபா. 4 கப் வெண்டிங் மிஷின் வெறும் 27,000 ரூபா. என்னன்னா இவன் வெறும் யூஸ் பண்றானேன்னு பார்க்காதீங்க. One time investment, life time, லைஃப்ல நீங்க ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நியர்லி ஒரு நாளைக்கு 2000 ரூபா நீங்க சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு மாசத்துலயே அந்த காசை நீங்க எடுத்துடலாம். ஒரு மாசம் கூட இல்லை, ஒரு 15 நாள்ல நீங்க போட்ட காசை எடுத்துடலாம். அவ்வளவுதான், நீங்க போட்ட காசு வந்துருச்சு, பாக்கி வர்றது எல்லாமே உங்களுக்கு ப்ராஃபிட் தான். அதே மாதிரி தான் 2 கப் வெண்டிங் மிஷின். இது வந்து வெரைட்டி தான் ஜாஸ்தியா இருக்குமே தவிர குவான்டிட்டி எல்லாமே ஒரே அளவுல தான் ரெண்டு மிஷின்லயுமே வரப்போகுது. இதுலயும் 70 கப்ஸ் வரைக்கும் நீங்க எடுக்கலாம், இதுலயும் எடுக்கலாம். இதுல வெரைட்டி மட்டும் தான் எக்ஸ்ட்ராவா வரும். ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரே கைண்ட் ஆஃப் ப்ராஃபிட் கொடுக்கும். இதுல எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட், இப்போ ஒருத்தங்க வந்து ஒரு காஃபி குடிச்சாங்க அப்படின்னா 5 நிமிஷம் கழிச்சு வந்து மறுபடியும் ஒரு பாதாம் மில்க் குடிக்கலாம். ஏன்னா ஃபிளேவரும் சரி டேஸ்ட்டும் சரி, ஒரிஜினல் டேஸ்ட் நம்ம வந்து இந்த ரொம்ப காசு கம்மியில கொடுக்குறப்ப யாருக்கு அந்த பிடிக்கும். அதே வந்து ஓவரா இவ்வளவு திகட்டுற அளவு கொடுக்காம கரெக்டாக குவான்டிட்டி கொடுக்குறப்போ அவங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். உங்களுக்கு இந்த மிஷின் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம டீம்ல இருந்து உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவோம். உங்களுக்கு டவுட் கிளாரிஃபிகேஷன் எதுவாக இருந்தாலும் நாங்களாம் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணி கொடுப்போம். இன்ஸ்டலேஷன் அப்போ உங்களுக்கு கிளியர் நோட் வந்து நம்மளோட சர்வீஸ் ஸ்பெஷலிஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஸோ வேணும்னா வாங்கி இன்ஸ்டலேஷன் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாருமே சூப்பர் பிசினஸ் மேன் ஆயிருவீங்க. ஒரு மளிகை கடை வச்சிருக்கீங்க, எனக்கு டெய்லி வந்து 100 200 500 ரூபா லாபம் கிடைக்குது, எக்ஸ்ட்ராவா ஒரு 1000 ரூபா கிடைச்சா சந்தோஷம். அதாவது ஒரு பிசினஸ் பண்ணீங்க, மாசம் மாசம் ஒரு இன்கம் வருது. ஆனா டெய்லி வீட்டுக்கு செலவுக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலுமே சைட்ல ஃபர்ஸ்டெல்லாம் 90s கிட்ஸ்க்கெல்லாமே தெரியும் 1 ருபி காயின் பூத் இருக்கும். அதே மாதிரி தாங்க காம்பேக்டாக இருக்கும். அந்த காயின் பூத்தை வந்து வெளியே எப்படி அதே மாதிரி நீங்கள் ஒரு இடத்துல இதை வச்சுட்டீங்கன்னா கப்பை வந்து உங்களோட கேஷ் பாக்ஸில் வச்சுக்கோங்க. டீ கப்பை வந்து கேஷ் பாக்ஸில் வச்சுக்கோங்க. டீக்கு எவ்வளோ இந்தாங்க 20 ரூபா ஒரு டீயா, காஃபி 20 ரூபாயா, காசை கொடுத்தா ஒரு கப்பை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அழகாக நம்ம ஆளு கொண்டு வந்து நீங்கள் வச்சுட்டு ஒரு பட்டன் டச் ஸ்க்ரீனில் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி தாங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணி இப்படியெல்லாம் அமுத்த வேண்டியது கிடையாது. லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணால் போதும். நம்ம சாம்பிளே காமிச்சிடுறேன். ஒரு கப் எடுங்க. இப்போ நம்ம கப்பை வச்சாச்சு. ஒன்றுமே இல்லைங்க, நீங்களே என் கையை வந்து ஜூம் கொண்டு வாங்க. இப்போ பார்த்துக்கோங்க, நான் ப்ரெஸ் எல்லாம் பண்ண மாட்டேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து ஹெல்த் ட்ரிங்க் இருக்குது, இதில் லெமன் டீ இருக்குது, இதில் வந்து பாதாம் மில்க் இருக்குது, இதில் க்ரீன் டீ இருக்குது. இப்போ நம்ம பாதாம் குடிக்க போகிறோம். ஓகே பார்த்துக்கோங்க, ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணுறேன். கட் பண்ணு. அது ஃபுல்லாக குவாலிட்டி முடிஞ்சோன்னா அதுவே நின்றுடும். அதுக்கப்புறம் எடுத்து கலர் பார்த்தீங்களா, டெக்ஸ்டர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
இதில் ஒரிஜினல் பாதாமோட அந்த மிக்ஸ், அந்த பொடி பண்ணால் பாதாம் எப்படி இருக்குமோ அது எல்லாமே உங்களுக்கு உள்ள அப்படியே இருக்கும். ஸோ இதில் எந்த பொடியோ எந்த ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸுமே கிடையாது. டேஸ்ட் வைஸும் பார்த்தாலும் சரி, ஃப்ளேவர், டெக்ஸ்டர் எந்த வைஸ் பார்த்தாலுமே ஒரிஜினலோடது அப்படியே தாங்க இருக்கும். ஏன் அப்படின்னா இது ஒரிஜினல் தாங்க. இப்போ இந்த ஹெல்த் ட்ரிங்கை லைவாக நம்ம உங்களுக்கு போட்டு காமிக்க போகிறோம். ஒன்றுமே இல்லை, சிம்பிள். இங்கே ஒரு கீ இருக்கா, இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த டோர் ஓப்பன் ஆயிரும். லாக்கில் இருந்ததுன்னா டோர் ஓப்பன் பண்ண முடியும். இப்போ இதுக்கு பேர் கேனிஸ்டர். இது வந்து 4 கேனிஸ்டர் இருக்குது. அதாவது நான் சொன்னேன்ல 4 கப் வெண்டிங் மிஷின்னா இந்த 4 இது இருக்கும், கேனிஸ்டர் இருக்கும். இப்போ இந்த 4 கேனிஸ்டர் இருக்குது. இந்த 4 கேனிஸ்டரில் உங்களுக்கு எந்தெந்த ஃப்ளேவர் வேணுமோ, என்னென்ன டைப் வேணுமோ அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதுதாங்க. இப்போ இந்த கேனிஸ்டர் எடுத்தாச்சு, டாப் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ ஹெல்த் ட்ரிங்க் வந்து நம்ம இதில் கொட்ட போகிறோம். ஸோ இப்போ இந்த ஒரு பேக்கெட்டில் நீங்கள் 70 to 80 cups இந்த ஒரு ப்ராடக்ட்டில் வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இந்த கவரில் இருக்கிற இந்த மிக்ஸுக்கு வந்து 70 to 80 cups வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதுவும் வந்து நீங்கள் வந்து கொடுக்குற அந்த கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்குது. இப்போ நான் 50 mlனா ஒரு அமௌண்ட் வரும், 60 mlனா ஒரு அமௌண்ட். ஸோ நீங்கள் கொடுக்குற கேல்குலேஷன் பிரகாரம் யூஸ் பண்ணால் மினிமம் 70 to 80 cups use பண்ணலாம். ஸோ இதில் இருக்க எல்லாமே நம்ம இதில் போட்டாச்சு. இந்த பாக்ஸை க்ளோஸ் பண்ணிடுங்க. இதை திறந்து ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப ஈஸி. இந்த கேனிஸ்டரை தூக்கி உள்ளே செட் பண்ணி வச்சுட்டு இந்த மூடியை வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு. போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஒரு 2 செகண்டில் அது ரெடி ஆயிரும். இப்போ உங்களுக்கு நான் எங்களோட சர்வீஸ் ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து நான் கூப்பிட போகிறேன், டேனியல் சார். ஸோ இவர் தான் டேனியல், இவர் தான் எங்களோட சர்வீஸ் ஸ்பெஷலிஸ்ட். ஸோ இவருக்கு வந்து இந்த ப்ராடக்ட்டை பற்றி A to Z எல்லாமே தெரியும். நீங்கள் இன்ஸ்டலேஷன் கூப்பிட்டாலும் சார் தான் வந்து உங்களுக்கு இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுப்பார். அப்போவே இவர் வந்து எல்லாமே A to Z ப்ராடக்ட்டை பற்றின எல்லா டீட்டெயிலுமே சொல்லி கொடுத்துருவாரு. சர்வீஸ் கம்ப்ளைண்ட்னாலும் இவர் தான் அட்டன் பண்ணுவார். கால்லேயே உங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லி கொடுத்துருவார். கரெக்டு தானே சார்?
கரெக்ட்.
இது ரொம்ப ஈஸியான ப்ராடக்டா சார்?
ரொம்ப ஈஸியான ரொம்ப யூஸ்ஃபுல் ப்ராடக்ட் இது.
Useful product. அண்ணா வந்து தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே எங்கே சர்வீஸ்னாலும் அண்ணா ஃபஸ்ட் ஆளாக அங்கே போய் நிற்பார். ஏன்னா ப்ராடக்ட்டை பற்றி எல்லாமே அவருக்கு தெரியும். ஸோ எல்லா இடத்துலையும் நமக்கு பிரான்ச்சஸ் இருக்குது sir. Thank you sir, thank you so much sir for your assistance and எல்லாத்துக்குமே thank you so much. உங்களோட பெரிய சப்போர்ட் எங்களுக்கு. ஸோ எங்களோட ப்ராடக்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கு மெயினான ரீசன் இவர்னே சொல்லலாம். இப்போ உங்களுக்கு நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இவர் வந்து 2 நிமிஷத்தில் அது ப்ராடக்ட்டை பற்றி இவரே வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறார்.
இப்போ நம்ம இந்த வெண்டிங் மிஷினுக்கு இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன ஐட்டங்கள் அவ்வளோதான். இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள், தண்ணி கேன், ஒரு 20 லிட்டர் தண்ணி can, plug point 15 amps plug point ஒன்று வேணும், அவ்வளோதான். இப்போ நம்ம பண்ணுறோம், ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த என்ன ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ண போகிறோமோ இந்த 4 ப்ராடக்ட்டுக்கும் தேவையான பொருள் முன்னகடியே நம்ம ஃபில் பண்ணி நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணிட போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஆன் பண்ணி ப்ரோக்ராம்லாம் செட் பண்ணிடுவோம். ப்ரோக்ராம்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் இப்போ கஸ்டமர் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு டீ வேணுமா காஃபியா, எது நம்ம சாய்ஸோ அந்த சாய்ஸில் நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு 2 செகண்டில் வந்து காஃபியோ டீயோ நமக்கு ரெடியாகி நம்ம கப்புக்கு வந்துடும், நம்ம கொடுத்துக்கலாம்.
சிம்பிளாக முடிஞ்சிச்சு. நம்ம ப்ராடக்ட் பெரிய கம்பு சுற்றுற வேலையெல்லாம் கிடையாதுங்க, ரொம்ப ஈஸி. நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா இந்த மிஷினை வந்து உங்கள் எங்கே கேட்குறீங்களோ அங்கேயே கொண்டு வந்து நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். ஸோ வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம டீம் வந்து உங்களை வந்து அசிஸ்ட் பண்ணுவாங்க. டவுட்னாலும் கேளுங்க. ப்ராடக்ட் வேணும்னாலும் நீங்கள் வந்து புக் பண்ணிடுங்க. எங்கே இருக்கீங்களோ நாங்களே கொண்டு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். வேர்ல்டு வைடும் சரி, இந்தியா வைடும் சரி, தமிழ்நாடு வைடும் சரி. ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
இதே இது நாங்கள் இன்னொரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறப்போ அந்த லான்ச் வீடியோவில் பார்க்கலாம். Take care, have a great day, bye.